இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஜோதிட தாள்களை தான் கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்காரங்களுக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு இப்போ ஒரு சூப்பரான ஜோதிட விஷயத்தை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்ட்ரோவில் பார்த்துருப்பீங்க என்னங்கிறது, இருந்தாலும் நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து என்னங்கிறத விஷயங்களை வந்து சொல்லிடுறேன். சாரி, தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. தம்ப்நெயிலில் பார்த்துருந்தாலும் இன்ட்ரோவில் இப்போ நான் உங்களுக்கு சின்னதாக என்ன விஷயங்கிறத சொல்லிடுறேன். அதாவது நவக்கிரகங்களில் ஒரு சுபக்கிரகமாக கருதப்படக்கூடிய சுக்கிரன் இருக்கிறார்ல, அந்த சுக்கிர பகவான் தற்போது பயிற்சி ஆயிருக்கிறாரு. அவருடைய இந்த பயிற்சியினால எல்லா ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறப்போகுது. அதில் கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு சுக்கிரனால் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நம்மளோட லைஃப்பில் ஒரு முக்கியமான கிரகமாக கருதப்படுவது சுக்கிரன். சுக்கிரனை பற்றி சொல்லணும்னா இவர் வந்து நம்மளுக்கு வந்து மகிழ்ச்சிக்கு காரணியாக விளங்குறாரு. இவர் வந்து நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும், இவர் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் சுக்கிர பயிற்சியில் சுக்கிரன் எப்படி இருக்கிறாருங்கிறது வந்து நம்மளோட ராசிக்கு வந்து ஏற்ப அது வந்து பலன்கள் வந்து இப்படி தான் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அதை தான் ஜோதிடர்கள் வந்து விளக்கியிருக்கிறாங்க. அவங்க விளக்கணதை இந்த வீடியோவில் பொது பலனாகவும் டீப்பாகவும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு பொது பலனாகவும் டீப்பாகவும் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த சுக்கிர பயிற்சியில் அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த சுக்கிர பயிற்சி சாதாரண ஒரு கிரக பயிற்சி கிடையாது. வாங்க வீடியோக்குள்ளே எல்லாத்தையுமே வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சுக்கிர பயிற்சியில் சுக்கிரன் எங்கே மாறி இருக்கிறாரு அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து ஷேர் பண்ணுறேன். அதற்கு பிறகு உங்களோட ராசிக்கு பொது பலனும் உங்களோட ராசிக்கு சுக்கிரனால் டீப்பாக என்ன நடக்குங்கிறதையும் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த சுக்கிர பயிற்சி இப்போ நடந்திருக்குல்ல, இதனால் எல்லா ராசிக்காரங்களுக்கும் குழப்பமும் செலவுகளும் அதிகரிக்கும். அதில் ஒரு சில ராசிக்கு ஐம்பது சதவீதம் எழுபது சதவீதம் அந்த மாதிரி இருக்கும். அதன்படி உங்களோட ராசிக்கு எத்தனை சதவீதம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு உஷாராக இருக்கணுங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி வேத ஜோதிடத்தில் அசுரர்களுடைய குருவாகவும் நமக்கு மகிழ்ச்சியுடைய குருவாகவும் கருதப்படுபவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து நமக்கு மெயினாக அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம், செழிப்பு இது எல்லாத்துக்குமே வந்து காரணியாக இருக்கிறாரு. சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ராசியில் வந்து இருந்து மற்றொரு ராசிக்கு வந்து பயிற்சி ஆகுவதற்கு இருபத்தி ஆறு நாட்கள் எடுத்துக்குவார். இருபத்தி ஆறு நாட்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு மாறிக்கிட்டே இருப்பார். சுக்கிரனுடைய நிலையில் மாற்றம் ஏற்படும் போதெல்லாம் அதன் தாக்கமானது என்ன பண்ணுன்னா அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலுமே தெரிய வரும். அந்த வகையில் சுக்கிரன் வந்து கடந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி மேஷ ராசியிலிருந்து வெளியேறி தனது சொந்த ராசியான ரிஷப ராசிக்குள்ளே நுழைந்திருக்கிறாரு.
சுக்கிரன் தனது சொந்த ராசிக்கு செல்வது சற்று சிறப்பானது. இப்போ எப்படி நமக்கு சொந்த வீடுனா ஒரு கெத்து ஒரு சிறப்பு இருக்குது, அது போல் சுக்கிரனுக்கும் தனது சொந்த வீடுங்கிறது சிறப்பானது. ஆயினும் இந்த சுக்கிர பயிற்சியால் சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்கும், சில ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைகள் இருந்ததாக இருக்கும். பர்டிகுலராக சில ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று கூட சொல்லலாம். குறிப்பாக பண விஷயத்திலையும் தொழில் வாழ்க்கையிலையும் வழக்கத்தை விட கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டும் என்று சொல்லலாம். இப்போது இந்த சுக்கிரன் ரிஷபராசிக்கு சென்றிருக்கிறதுனால உங்கள் ராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணுமா இல்லை அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கா அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கு பொதுவாக இந்த சுக்கிர பயிற்சியில் என்ன நடக்குங்கிற விவரங்களை ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் டீப்பாக உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். ரிஷப ராசியில் சுக்கிரன் சஞ்சரிப்பது உங்களுடைய திருமண வாழ்வில் தான் பெரிய சிக்கல்கள் சந்திப்பதிலிருந்து விடுபடுவீங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் உடன் பணிபுரிவர்களால் தொந்தரவுகள் இருந்தது எல்லாமே உங்களுக்கு நீங்க போகுது. அண்ணன் தம்பி உங்களுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் கூட குறைய போகுது. நட்பு விவகாரத்தில் சூப்பராக உங்களுக்கு பலன் கிடைக்கும். மேசராசியில் சுக்கிரன் சஞ்சரித்திருந்த போது இதில் எல்லாம் உங்களுக்கு பாதிப்பு இருந்தது. இப்போ ரிஷபராசியில் சுக்கிரன் வந்ததுனால இதில் இருந்த பாதிப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நீங்க போகுது. ஸோ பொதுவாக சொல்லணும்னா இந்த சுக்கிர பயிற்சி ஒரு ஃபிஃப்டிக்கு மேலேயே உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. மீதி ஃபிஃப்டி என்ன நடக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு உள்ள டீப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ என்னங்கிறத டீப்பாக இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. கன்னி ராசி உத்தர ரெண்டு மூணு நாலு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதம் இதில் பிறந்தவங்க வீடியோ வந்து பாருங்கள். ஏன்னா கன்னி ராசி இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். சரி வாங்க இந்த சுக்கிர பயிற்சியில் பலன்கள் வந்து பார்க்கலாம். வேகத்திலும் விவேகம் தேவை என்பதை உணர்ந்து வேகமாக எதையும் செய்தாலும் அதில் உள்ள நன்மை தீமை அறிந்து செயல்படக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, திட்டமிட்டபடி காரியங்கள் நடந்து முடியாமல் இழுப்பறியாக இருக்கும். அதனால் எது செய்கிறதாக இருந்தாலும் பொறுமையாக செய்யணும். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளணும். எந்த காரியத்தையும் கடின முயற்சிக்கு பிறகுதான் செய்ய வேண்டியது இருக்கும். ஆனாலும் லாபம் ஏற்படும். வாகன ரீதியாகவும் லாபம் ஏற்படும். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஒரு பக்கம் இழுப்பறியாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் எல்லாமே வந்து உங்களுக்கு தகுந்தாற் போல பலன் கிடைக்கும். அதனால் இந்த சுக்கிர பயிற்சியில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அது மட்டும்தான் உங்களுக்கு ஒரு இதாக சொல்லப்பட்டிருக்கு.
அதுக்கப்புறமா குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் காணாமல் போன சந்தோஷம் இந்த சுக்கிர பயிற்சியில் மீண்டும் உங்களை தேடி வரும். அதில் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே நெருக்கெல்லாம் வந்து அதிகரிக்கும். பிள்ளைகள்லாம் வந்து உங்கள் சொல் பேச்சை கேட்டு நடக்கிறதுனால அவங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். வராது என்று நினைத்த பொருள்லாம் கூட இந்த சுக்கிர பயிற்சியில் வந்து சேரும். உறவினர்கள் நண்பர்களிடம் இருந்து வந்த கருத்து மோதல்கள் இந்த சுக்கிர பயிற்சியில் மறையும். மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சியில் குடும்ப ரீதியாக குதூகலமாக இருப்பீங்க. பெண்களுக்கு கூட இந்த சுக்கிர பயிற்சியில் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. காரியங்கள்லாம் வந்து செய்து முடிப்பதில் கடினமான நிலை காணப்படும். ஸோ பெண்கள் மட்டும் அந்த காரியங்கள் செய்து முடிப்பதில் கடினமான நிலை காணப்படுங்கிறதுனால பொறுமையாக எல்லாத்தையுமே செய்யுங்க. இது பெண்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்ட விஷயம். ஸோ பெண்கள் கன்னி ராசிக்காரங்க மட்டும் ரொம்ப கவனமாக இந்த சுக்கிர பயிற்சியில் செயல்படுங்க. அதுக்கப்புறமா நான் இங்கே தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு சுக்கிர பயிற்சியில் என்ன நடக்கும்னா மந்த நிலையெல்லாம் மாறி உங்களுக்கு வேகமானது பிடிக்கும். தேங்கி இருந்த சரக்குகள்லாம் வந்து விற்பனையாகும். மெயினாக நீங்கள் எதிர்பார்த்த லாபங்கள்லாம் வந்து கிடைக்கிறது. கண்டிப்பாக வந்து நீங்கள் அதுக்கு அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்குது. அதுலேயும் சரக்குகளை அனுப்பும்போது கவனமாக இருக்கணும். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய கன்னிராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் சொல்லப்பட்ட எச்சரிக்கை. ஸோ இந்த எச்சரிக்கைக்கேற்ப செயல்படுங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் மிக சிறப்பான பலன் கிடைக்க பெறுவீங்க. அதே சமயம் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு உத்தியோகத்தில் வந்து சேரும். வேலை தேடியவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையிலிருந்து வேலை மாற்றம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை மாற்றம் ஏற்படும். தேவையற்ற வீண் வாக்குவாதங்கள் மட்டும் ஏற்படும். அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பாசிட்டிவான பலன் உங்களுக்கு இருக்குது. மற்றவர்களிடம்லாம் கோவப்படாமல் அனுசரித்து செல்லுங்க, அதுதான் நன்மை தரும். நண்பர்களிடம் கூட பகை ஏற்படலாம். அதனால் நண்பர்கள்கிட்ட தான் நிறைய அனுசரித்து போகணும். பிடிவாதத்தை நீங்கள் விட்டு விடுங்க, அதுதான் இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு நல்லது. காரிய வெற்றிக்கு உதவியாக இருக்கும். வீண் குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாக நேரிடலாம். அதெல்லாம் நேரிடாமல் இருக்க நீங்கள் பிடிவாத குணத்தை விட்டுட்டு போங்க. இதுதான் உங்களோட உத்தியோகத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எச்சரிக்கை. அதுக்கப்புறம் கலைத்துறையை சேர்ந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையை சேர்ந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு வாகனங்களை ஓட்டி செல்லும்போது இந்த சுக்கிர பயிற்சியில் கவனம் தேவை. தங்க உடைமைகளை கவனமாக இந்த சுக்கிர பயிற்சியில் பாதுகாத்து கொள்வது அவசியம். தனிமையாக இருக்க நினைப்பீங்க, அது இருக்கிறது நல்லது. ஆனால் ஒரு பக்கம் உடைமைகளை கவனமாக பாதுகாத்து கொள்வது அதை விட நல்லது.
அப்புறம் அரசியல் மற்றும் பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் மேலிடத்தை வந்து அனுசரித்து செல்லணும்னு சொல்லப்பட்டிருக்கு. பழைய பாக்கிகள்லாம் வசூல் செய்வதில் வேகமானது காட்டணும். எடுத்த வேலையை செய்து முடிப்பதற்குள் பல தடங்கல்கள் உண்டாகும். ஸோ அதனால் அரசியலில் இருக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக தான் எல்லா விஷயத்தையும் பண்ணணும். அப்புறம் மாணவர்களுக்கு கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு, உங்களுக்கு கல்வியில் வெற்றி பெற இந்த சுக்கிர பயிற்சியில் கடின முயற்சிகளை மேற்கொள்ளணும். அப்படி மேற்கொண்டாதான் நீங்கள் நினைத்த மாதிரி வெற்றியானது பெற முடியும். இல்லைனா கண்டிப்பாக நீங்கள் நினைத்த மாதிரி எதுவும் உங்களுக்கு நடக்காது. ஸோ இதெல்லாம் தாங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு டீப்பாக சொல்லப்பட்ட சுக்கிர பயிற்சி பலன். ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கான சுக்கிர பயிற்சி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.